ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஊஞ்சல் அழகிகளை பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா? ஒரு நான் வந்து ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். அவங்க வந்து இந்த மாதிரி ஃபேனெல்லாம் கட்டி போட்டிருந்தாங்க. அதனால் நிறைய இன்றைக்கி நான் காமிக்கிறேன் உங்களுக்கு வரிசை என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு. பாட்டிலெல்லாம் பாருங்கள். அப்புறம் வந்து என்னோடய தக்காளி செடி பாருங்கள், காய்க்க ஆரம்பிச்சிருது. நம்ம பொன்செல்வி டெரஸ் கார்டன் அவங்க வந்து இந்த மாதிரி சைட்லலாம் குச்சி கம்பு நட்டு நீங்கள் தக்காளி செடி வைங்கன்னு சொன்னாங்க. என்ன ஒரு அழகாக ஸ்டிப்பாக நிற்கிறாங்க பாருங்கள். அவங்க சொன்ன மாதிரி காய் காய்ச்சிருக்காங்க. சிஸ்டர் உங்களுக்கு நன்றி. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் சும்மா அப்படியே பார்க்குறதுக்கு விட இந்த மாதிரி பைப்பில் பாருங்கள். ஒரு தொட்டிக்குள்ளே பைப் இருந்தது, அந்த பைப்பை கொண்டு வச்சு நான் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கேயும் பாருங்கள் பைப் பார்த்தீங்களா? அப்புறம் இங்கே பாருங்கள், எங்கேயும் பைப்பு. ஆனால் பைப்புக்குள்ளெல்லாம் செடி வராதுன்னு நல்லாவே பாருங்கள். டேபிள் ரோஸ்லாம் எங்கே வச்சாலும் வந்துடுவாங்களே. என்னோடய தோட்டம் பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாக அழகாக வந்துருச்சுங்க. ஏறி வந்த உடனே இந்த பூக்களை பார்த்தா சந்தோஷமாக இருக்குது. காலையில் நமக்கு காக்கா குட் மார்னிங் சொல்லியாச்சு. ஷப்பா சூப்பராக இருக்காய், சூப்பராக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. நிறைய சங்குபுஷ்பம் இருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த ஊஞ்சல் அடைய தான் சொன்னேன். இவங்களை ஆட்டி பார்ப்போமா? நிறைய டைல்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆச்சுன்னா நீங்களும் கட்டி இந்த மாதிரி போடுங்க. உங்கள் கார்டனில் இந்த மாதிரி ஸ்டாண்டு இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியாது, இருந்தால் போடுங்க. செம்பருத்தி செடியில் பாருங்கள், ஒரு செடியில் எத்தனை மலர்கள் பாருங்கள், என்ன ஒரு அழகாக இருக்கு. அப்புறம் இந்த குட்டி என்ன அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். நான் இவங்க பூத்து குலுங்குறாங்க. முந்தா நாள் தானே நான் வீடியோ போட்டேன் பருத்தி. திருப்பி பாருங்கள், இன்றைக்கும் பாருங்கள். அரளி பெங்களூர்லேருந்து கொண்டு வந்து வச்சது.